ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு எட்டு மணி இருக்கும். மீன் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா என்ன கூட்டம், பைக்கு கூட விட முடியலங்க. ஏன்னா போன வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை, இந்த சிவராத்திரி அந்த மாதிரிலாம் வந்துச்சுல்ல, அதனால் எல்லாம் மீன் மார்க்கெட்டுக்கு படையெடுக்கிறாங்க போல். என்ன கூட்டம், உள்ளே கால் வைக்க இடம் இல்லை. எந்த மீன் நிறைய ஃப்ரெஷ்ஷாக நிறைய இருந்தது. ஆனால் எந்த மீன் வாங்குறது இந்த கூட்டத்துலனே புரியல. அப்புறம் பார்த்துட்டு கொஞ்சம் கம்மியாக தான் வாங்கின மீன் வாங்கிட்டு வந்தாச்சு. என்ன ஞாயிற்றுக்கிழமை காலையில் நாங்கள் இந்த டைம் மீன் மார்க்கெட்டு போக மாட்டோம் எப்பயுமே. நான் சர்ச்சுக்கு போயிடுவோம். இன்றைக்கி போக முடியல, அதனால் மீன் மார்க்கெட் போகணுமா. அங்கே பார்த்திங்கன்னா என்ன கூட்டம், உயிரோட மீன் எப்படி இருக்குது பாருங்களேன். இந்த மீன் நாட்டு மீன் சாப்பிட்டா அவ்வளோ நல்லதான். இந்த உயிரோட இருக்குது என்ன குறவை மீனும் ஏதோ சொல்லுவாங்க அது பேர். அதில் மீன் வெட்டுற இடத்துல பாருங்களேன், என்ன மீன் மார்க்கெட்டை விட இந்த வெட்டுற இடத்துல தாங்க கூட்டமாக இருக்குது. ஏன்னா ஒரு ஐநூறு பேர் உட்காந்து மீன் வெட்டுவாங்க போல். இந்த மீன் வெட்டுறதே ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் மூணாயிரம் ஐயாயிரம் பேரும் சம்பாதிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ மீன் டக்கு டக்குன்னு வெட்டி தள்ளுறாங்க. என்ன ஜனம் பாருங்கள். அது அப்படியே ஜே ஜே ஜேன்னு ஏதோ திருவிழா கடை மாதிரி இருந்தது. மீன்லாம் வாங்கிட்டு அப்படியே ஞாயிற்றுக்கிழமை வந்தோன்னா எல்லா பொருளுமே வாங்கிட்டு போயிடலாங்க. இங்கே செட்டில் ஒரு வாரத்துக்கு காய்கறிலேருந்து எல்லாமே விற்கிது. புளி காலி ஆயிடுச்சு. ஆனால் புளி நல்லா இருந்தது. ஒரு கிலோ நூறுரூபான்னு வாங்கியிருந்தேன். பாருங்க கருப்பு புளி. இந்த மீன் குழம்புக்கெல்லாம் இது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஊர்லேருந்து வாங்கிட்டு வருவேன், அது காலி ஆயிடுச்சு. இதில் வெள்ளை புளியுமே இருந்து உங்களுக்கு புளி பூண்டு இதெல்லாம் தேவைப்படுச்சுன்னா தாராளமாக அங்கே போய் வாங்கலாம். சீப்பாகவே இருக்குது. ஒரு கிலோ புளி நூறுரூவா, தாராளமாக வாங்கலாம். கடையில் வாங்கினா அந்த தோல் மாதிரி இருக்கா, இது வந்து தண்ணியில் போட்டோன்னே டக்குன்னு ஊறிடும். அந்த புளி ஊறுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். காலையில் சிக்கன் குழம்பு இட்லி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை டைமில் காலையில் இட்லி கறி குழம்புலாம் செய்கிறதுக்கு நேரம் இருக்காது. சிம்பிளாக காலையில் சாப்பிட்டுட்டு மத்தியானம் சமையல் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். அதனால் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இட்லி கறி குழம்பு காலையில் வச்சு சாப்பிட்றது ரொம்பவே பிடிக்கும். நிறைய பேர் வீட்டில் ஞாயிற்றுக்கிழமைனா இப்படி தான் போவோம்னு சொல்கிறவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னுமே நிறைய வீட்டில் அந்த மாதிரி தான் நடக்கும். நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அந்த மாதிரி எங்கள் அம்மா செஞ்சு கொடுப்பாங்க. இந்த எல்லோரும் ஸ்கூல் போகிறோம் இல்லையா, அப்போது லீவ் டைமில் ஞாயிற்றுக்கிழமைனா காலையில் இட்லி கறி குழம்பு கம்பல்சரி இருக்கும். அது மாதிரி இன்றைக்கி ரொம்ப நாள் கழிச்சு சாப்பிட்டோம். சூப்பராக இருந்தது. வெள்ளை சோளத்தில் தான் இந்த இட்லி செஞ்சுருக்கேன். நல்லா இருந்தது. இட்லி கறி குழம்பு காம்பினேஷன் சூப்பராக இருந்தது. இதெல்லாம் நல்லா சமைச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு மத்தியானத்துக்கு வாங்கிட்டு வந்த மீனை க்ளீன் பண்ணோம். இந்த கண்ணன் கொழிச்சாலை அப்படின்னு சொல்லுவாங்க, அயிலை மாதிரியே இருக்கும். ஆனால் கண் பெருசாக இருக்கும், நல்லாயிருக்கும் மீன். இது வறுத்துட்டு ரசம் வச்சு சிம்பிளாக முடிச்சாச்சு. ஒரு கிலோ எ இரநூத்தம்பது ரூபா இறான்னு வாங்கியிருந்தேன். நல்லா பெரிய சைஸாக இருக்குது. அது தூக்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு. இந்த மீன் ஒன்றரை கிலோ மீன் இரநூறுவான்னு வாங்கிட்டு வந்திருந்தோம். இதை கட் பண்ணி எடுத்துடலாம். ஒரு கத்திரி, ஒரு சின்ன கத்திரி இருந்தால் போதும், டக்குன்னு நம்மளே மீன் க்ளீன் பண்ணிடலாம். அந்த கூட்டத்துலலாம் நின்று நம்மளால் மீன் வெட்ட முடியாது. அதனால் கொண்டு வந்து நானே க்ளீன் பண்ணியாச்சு. ஒரு சைடெல்லாம் கட் பண்ணிவிட்டு ஒரு கத்தியை வச்சு வெட்ட வேண்டியது. அதே போல் மீன் மட்டும் நல்ல மீனாக பார்த்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கணும். இல்லைன்னா நம்ம வீட்டில் வச்சு கட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்தான். இந்த மாதிரி ஒரு கத்தியை வச்சு இதில் வந்து செல்லெல்லாம் பெருசாக இருக்காது, லைட்டாக சுரண்டிட்டு நம்ம சைடெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வெட்டி எடுத்துடலாம்.
மீன் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த அளவுக்கு பெருசாக முள் இருக்காது. பசங்களுக்கு கொடுக்குறதுக்கு ரொம்பவே ஈஸியாகவே இருக்குங்க. இது மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி மீன் வாங்கும்போது இந்த காதை தூக்கி இந்த செவில் நல்லா சிவப்பாக இருக்கா பார்த்து வாங்கினாலே போதும். எவ்வளோ நல்லா ரெட்டாக ரத்தம் போல் அப்படியே ரத்தம் ஒழுகும் வெட்டும் போது. அதான் ஃப்ரெஷ்ஷான மீன். முடிஞ்ச அளவு பார்த்து வாங்க. வாங்கினா தான் நமக்கு இந்த மாதிரி வெ எப்படி வெட்டினாலும் மீன் பிஞ்சு போகாமல் அழகாக இருக்கும். இல்லைன்னு வச்சுங்க பிஞ்சு அப்படியே கட் பண்ண தெரியாமல் கட் பண்ணோன்னா ஏடாகூடமாக வேஸ்ட் ஆகிடும் மீன். அதனால் மீன் வாங்கும்போது எப்பவுமே பார்த்து ஜாக்கிரதையாக வாங்கணும். மீன் பாருங்கள் சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ தலையெல்லாம் எடுத்து வச்சுட்டு நாளைக்கு குழம்பு வச்சுக்கலான்னு ரசம் தானே வைக்க போகிறோம். துண்டெல்லாம் எடுத்து நம்ம மசாலா போட்டு வறுத்துடலாம். சாதாரண மசாலா தாங்க எப்போவுமே போடுற மாதிரி தான். மிளகாத்தூள், கருவேப்பிலை, தயிர், மஞ்சள்தூள், உப்பு எல்லாம் போட்டு வரைச்சி ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு நம்ம மீன் வறுத்துக்கலாம். காலையில் வச்ச குழம்பு, சூடான சாதம், ரசம் வச்சாச்சு, மீனும் வறுத்தாச்சுங்க. எல்லாத்தையும் வச்சு மத்தியானம் சாப்பிட்டுட்டு குட்டியாக ஒரு தூக்கம் போட்டு நைட்டு கொஞ்சம் சாமான் வாங்கலான்னு சூப்பர் மார்க்கெட் போனேன். எண்ணெய் தாங்க டக்குன்னு காலியாடுற மாதிரியே இருக்குது. உங்களுக்கு ஒரு கி மாதத்துக்கு எத்தனை கிலோ எண்ணெய் செலவாகும் மறக்காமல் சொல்லுங்கள். கமெண்ட் பண்ண முடிஞ்சால் கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஒரு ரேக் ஃபுல்லாக இந்த நூடுல்ஸு, சேமியா இந்த ஐட்டம்லாம் வச்சுருந்தாங்க. நான் வந்து கோதுமை நூடுல்ஸும் ஒரே ஒரு பாக்கெட் சேமியாவும் எடுத்திருந்தேன். ஒரு கட்டை பை தாங்க ரொம்பிச்சு. அதுவே ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு. சும்மா நாலு ஜாமான் வாங்கலான்னு தான் போனேன். அதுவே ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ஆயிடுச்சு. அப்புறம் வர வழியில் ஒரு ஒத்தை அடிப்பாதை மாதிரி இருக்கும். எப்படி இருக்கு பாருங்க அந்த ரோடு. ஒரு நைட்டு ஒரு ஒம்பது மணி ஆகுது. அந்த நேரத்துக்கே ஒரு வண்டி இல்லை, ஒன்றும் இல்லை, அப்படியே இருட்டாக இருக்குது. இந்த மாதிரி ரோட்டில் போகிறதுங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லுங்கள். அப்படியே எங்கேயோ பேய் நிற்கிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகும் இந்த ரோட்டில் நடந்து போகும்போது. இந்த ரோட்டில் நான் வரமாட்டேன். ஆறு மணிக்கு மேலே வந்தாலே இருட்டாயிடும். அதனால் நான் வரவே மாட்டேன். பகல் நேரத்தில் மட்டும்தான் வருவேன். வாங்கிட்டு வந்த பொருளை எல்லாம் என் பசங்க எடுத்து கொட்டி என்னென்ன வாங்கியிருக்கே, அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க கடைக்கு, என்னை விட்டுட்டு போயிட்டீங்கல்ல அப்படின்ட்டு என்னென்ன வாங்கினேன்னு கொட்டி க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாளுங்க. எல்லாத்தையும் எடுத்து வைங்கன்னு சொன்னேன். அப்படியே வரும்போது கொஞ்சம் பழமும் வாங்கிட்டு வந்தேன். எங்களோட சண்டே இப்படி தான் போச்சு. உங்களோட சண்டே எப்படி போச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.